அம்பிகாவதிய அழைத்து செல்லப்படுறாங்க. எந்த நாட்டுல தன் இளவரசியோட வாழணும்னு ஆசைப்பட்டானோ அதே நாட்டுல இளவரசியின் தந்தையால தலை துண்டிக்கப்பட்டு உயிரும் விடுறான். யார் தடுத்தும் கேட்காம கொலைக்களத்துக்கு ஓடி வர அமராவதி கொலையுண்டு கிடக்கும் அம்பிகாவதியை பார்த்து, யாரை திருமணம் செஞ்சு இந்த நாட்டுல மகிழ்ச்சியா வாழணும்னு நினைச்சனோ அவனே இறந்து கிடக்கும் போது நான் எப்படி வாழ முடியும்? இவன் மீது நான் வைத்த காதல் உண்மையானால் இவன் உயிர் பிரியும் முன்பே எனது உயிர் போயிருக்க வேண்டாமா என கீழே விழுந்து அழுவுறா. கீழே விழுந்த அமராவதி எழுந்திருக்கவே இல்லை. அவளின் உயிரும் பிரியுது. ஒரு சின்ன அவசர முடிவால இரண்டு உயிரும் போயிருச்சு. அதனாலதான் என்னவோ இது காவிய காதலா மாறிடுச்சு போல. இது போன்ற வரலாற்று காதல் கதைகளை கேட்க சேனலை Subscribe பண்ணுங்க. நான் உங்கள் Elakkiyavenkat.